நான் முதல்வன் ஒரு திட்டம் முதல்வர் ஐயா அவர்கள் வந்து கொண்டு வந்தாங்க. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களுக்கு கோர்சஸ் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுவாங்க. இது எப்படின்னா, theory and industrial based skills ரெண்டுத்துக்கும் ஒரு பிரிட்ஜாக வந்து அமைஞ்சுது. எங்களால் வந்துட்டு இந்த கோர்சஸ் மூலமாக என்னென்ன ஸ்கில்ஸ் லேக் ஆகிறோமோ அதெல்லாம் கற்றுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் கேட் ப்ரிப்பரேஷன், யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு அந்த நான் முதல்வன் ஸ்கீம் கோர்சஸில் வந்துட்டு உள்ளே வருது. இந்த நான் முதல்வன் திட்டம் வந்துட்டு யார் யாருக்கெல்லாம் கோர்சஸ் வந்துட்டு வாங்க கஷ்டப்படுறாங்களோ, தென் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் கிடைக்காம இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ஆஃப்லைன் கிளாஸஸும் வைக்கிறாங்க, ஆன்லைன் கிளாஸஸும் வைக்கிறாங்க. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. தென் பிளேஸ்மெண்ட்ஸுக்கும் வந்துட்டு நான் முதல்வன் திட்டத்திலேருந்து எங்களுக்கு கொண்டு வராங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும், யூத் வெல்ஃபேர் மினிஸ்டர் அவர்களுக்கும், பிரிட்டிஷ் கவுன்சில் அண்ட் TNSDC அவங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.